அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கும்பம் ராசிக்கு 2026 விலகி போகும் 1 உறவு என்ற தலைப்புல இந்த பதிவு பார்க்க போறோம். கும்பராசிக்கு 2026 எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, நன்மையும் தீமையும் கலந்த பலனாகவே இருக்கும். முதல் பகுதி மே மாசம் வரலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டரா இருக்கும். மே மாசத்துக்கு மேல ஜூன்ல இருந்து டிசம்பருக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா கூட இருக்கும். அந்த நேரத்துல உங்களுக்கு தொல்லை கொடுத்த, உங்களுக்கு சதா குடைச்சல் கொடுத்த, அல்லது உங்களுடைய பழகி உங்களால ஆதாயம் அடைந்து உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உறவு, அது நட்பா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், அல்லது உறவுகள்ல கூட ஒருத்தரா இருக்கலாம், அல்லது வாழ்க்கை துணைவரா கூட இருக்கலாம். சோ அந்த மாதிரி ஒரு உறவு உங்களை விட்டு விலகும், அந்த தீமை விலகும். இந்த வருஷம் முடியுது, தீமையான ஒரு உறவும் முடியுது அப்படின்றத நினைச்சுக்கலாம். அந்த வகையில அது பாசிட்டிவ் தான். இப்ப இதை டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ராசிலேயே ராகு 7ஆம் இடத்துல கேது. இது பாத்தீங்கன்னாக்க இந்த ராகு கேது உங்களுக்கு ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா இப்ப குரு பாத்தீங்கன்னா 5ஆம் பாவகத்திலிருந்து உங்களுக்கு மே மாசம் வரலும் உங்க ராசியை பாக்குறாரு. ராகுவுக்கு குரு பார்வை இருக்கு. அதனால பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை, பெரிய அளவுக்கு எமோஷனல் இல்லை, பெரிய அளவுக்கு மன அழுத்தம் இல்லாம சமாளிக்கக்கூடிய அளவுக்குள்ள இருக்கும். அதே போல 5ஆம் இடம் என்பது திரிகோணஸ்தானத்துல குரு இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மார்ச் மாசம் வரலும் வக்ரம் பெற்றுதான் இருப்பாரு. இந்த வக்ர காலம் என்பது சொல்ல போனாக கும்பராசிக்கு சிறப்பான காலம் தான். மாத பலன்கள் கூட நான் சொல்லியிருப்பேன். இந்த நேரத்துல காதல் கை கூடும், கல்யாணம் கை கூடும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு. அதே போல இந்த காலகட்டத்துல புத்தியால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். புதிய வேலை தேடுறீங்கன்னா கூட புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு நல்ல ஒரு ஜாப் சேஞ்சஸ், நல்ல ஒரு இடமாற்றம் அமையும். சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படும் ஜனவரியில இருந்து. இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நிறையவே இருக்கு. இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்று மார்ச் வரல இருக்கிறது நல்லதுதான். மார்ச்சுக்கு பிறகு அப் டு மே மாசம் வரலும் நேர் வலுவில் இருப்பார். 5ஆம் பாவகத்துல வக்ரம் இல்லாமல் இருக்கும். அந்த காலகட்டமும் ஓகே, ஒன்னும் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த நேரத்திலையும் சுப காரியங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலாம், பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கோர்ஸ் கிடைச்சி ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும். அல்லது பிள்ளைகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்திலையும் கிடைக்கும். இந்த குருவோட பார்வை 11ஆம் பாவகத்துக்கு இருக்கு, 5ஆம் பாவகத்திலிருந்து. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை குருவால நன்மை உண்டு. அதே போல சனி பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் மார்ச் 6ஆம் தேதி 2026 அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மீனத்துக்கு வருது. அந்த வகையில வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலையும் பாத சனி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி போன வருஷத்துல இருந்தே உங்களுக்கு பாத சனி தான். சோ பாத சனி என்ன பண்ணுன்றது நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். முதல் 5 மாசம் நிறைய பொறுப்புகள் இருக்கும், குடும்ப விஷயமா செலவுகள் இருக்கும், பிள்ளைகள் வகையில செலவுகள், வாழ்க்கை துணைவர் வகையில செலவுகள். அதே போல இந்த காலகட்டத்துல உங்களுக்குமே கூட பாத்தீங்கன்னா வீடு ஆல்ட்ரேஷன், வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி, அல்லது ஒரு புதிய வீட்டு குடி போறது, அல்லது வீடு கட்டுமானங்கள் ஆரம்பிக்கிறது போன்றவையெல்லாம் இந்த ஜனவரி டு மே மாசத்துக்குள்ள ஏற்படும். அந்த வகையில உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பணம் கையிருப்பு கரையும். பாத சனி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக பணம் எவ்வளவுதான் வந்தாலையும் ஒரு பக்கம் உங்களுக்கு பணம் வரும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பணம் கொடுப்பாரு. அந்த வகையில சனி 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பணத்தை செலவு பண்ண வைப்பாரு. குடும்பத்தை விட்டு சில பேர் தள்ளி கூட இருப்பீங்க. இந்த காலகட்டத்திலேயே குடும்ப வாழ்க்கையில சற்று கருத்து வேறுபாடு, பிரிந்திருக்கிறது, கணவன் மனைவிக்குள் சச்சரவுகள் அப்பப்போ இருந்துகிட்டு தான் இருக்கும். எல்லாத்த விட முக்கியமா கடனுடைய அழுத்தங்கள். இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் நீங்க ஜூன் மாசத்துல இருந்து வரக்கூடிய லாபத்தை கடனுக்கு செலுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அந்த குருவை பொறுத்தவரையிலும் ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் 6ஆம் பாவகத்துக்கு வருது. இந்த குரு 6ஆம் இடத்துக்கு வந்து உச்சமாகும். லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு 6ஆம் இடத்துல உச்சம், 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல உச்சம். இந்த ஆதிபத்திய பலனையும் செய்யும். 6ஆம் பாவகத்தோட வழியாக அந்த ஆதிபத்திய பலனை செய்யும். அப்ப வரக்கூடிய லாபம், லாபஸ்தானாதிபதி உச்சமாகிறதுனால பணம்லாம் வரும். இந்த வருஷம் ஃபுல்லாவே பணத்துக்கு பிரச்சனை இல்லை, வரும். ஆனா செலவாகும், கடனை கட்டுவீங்க, கடனுக்கு ரீபேமெண்ட் பண்ணுவீங்க, புதிய கடனும் சில பேர் வாங்குவீங்க. 2 குடியவன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, புதிய கடனும் சில பேர் வாங்குவீங்க, அது சுப கடனாகவே இருக்கும். அதே போல வாக்குவாதங்கள் செய்யறீங்க குடும்ப வாழ்க்கையில, அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வாக்குவாதம் செய்யறீங்கன்னா கூட உங்களை தவறாக புரிஞ்சுக்குவாங்க. நார்மலா பேசினாவே தவறா புரிஞ்சுக்கிறாங்க, இதுல எங்க வாக்குவாதம் செய்யறது அப்படின்னு கூட சில பேர் நினைப்பீங்க. அதாவது இந்த நேரம் அந்த மாதிரி இருக்கு. 2 குடியவன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வார்கள். உங்களை பற்றி மற்றவர்கள் விமர்சிப்பாங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கும். பழைய பகை உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். சற்று தள்ளி இருப்பது நல்லது. சொந்த ஊர்ல இருக்கிறவங்களை விட வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. கடல் கடந்து போய் இருக்கிறீங்கன்னா பெரிய அளவுக்கு துன்பம் இல்லாம இருப்பீங்க. ஆனா பூர்வீகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கும். வம்பு வழக்குகள் கூட இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரும். 6ஆம் பாவகம் வலுப்பெற்று இருக்கு. கடன் வரும், நோய் வரும், வழக்குகள் வரலாம். டிவோர்ஸ் கேஸ் இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கு, அல்லது சில பேருக்கு புதிதாக போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுக்கறது, கம்ப்ளைண்ட் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் கூட ஏற்படும். அது வந்து கணவன் மனைவி தகராறு அல்லது உறவுகள் பிரச்சனை, சொத்துக்கள் ரீதியான தகராறுகள், இந்த மாதிரியான விஷயத்துக்கு கூட வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்கணும். அதுதான் அங்க முக்கியமான விஷயம். அந்த விஷயத்துல நீங்க இறங்குனீங்கன்னா கொஞ்சம் மன நிம்மதி போயிடும். ஏன்னா ராசிக்கு இருக்கக்கூடிய குரு பார்வை வந்து ஜூன் மாசத்துல இருந்து கிடையாது. அந்த வகையில மன நிம்மதி கொஞ்சம் போக வைக்கும். ராகு ராசிலேயே இருக்கும்போது வேகமா செயல்பட வைப்பார். முன்பின் யோசிக்காம அவசரமா கோபமா செயல்பட வைப்பார். எமோஷனலா செயல்பட வைப்பார். உங்களை அந்த எமோஷனால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுவும் ஜூன் மாசத்துல இருந்து. அதுல நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலே பாதிப்படைவீங்க. ஒருத்தர் விமர்சிப்பாங்க, விமர்சிக்கிறவங்க விமர்சிச்சுட்டு போகட்டும், எவ்வளவு காலத்துக்கு விமர்சிப்பாங்க, விமர்சிக்கட்டும், அதுக்கு ஆண்டவன் பதில் சொல்லுவான்னு சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா விமர்சிக்கிறவங்க கூட உங்களை பாராட்டக்கூடிய காலமும் வரும். அதே போலதான் திருமண வாழ்க்கையில் கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடு, வாழ்க்கை துணைவருடைய டாமினேஷன் இதெல்லாமும் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். அந்த வாழ்க்கை துணைவருடைய டாமினேஷன் இருந்து பொருத்தம் இருக்கு, அதே போல ஓரளவுக்கு தோஷங்கள்லாம் இல்லை அப்படின்னாக்க பிரியாம தான் இருப்பீங்க, ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்துடாது. அதே சமயத்துல பொருத்தம் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே குடும்ப விஷயமா சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு உரியவர்கள், அந்த பிரச்சனை உங்களுக்கு கொடுத்த ஒரு உறவு உங்களை விட்டு விலகும். இதுதான் முக்கியமான இங்க புரிஞ்சுக்கணும். ஒரு உறவு விலகும் அப்படின்னாக்க நம்ம கூட இருக்கிற வாழ்க்கை துணைவர் விலகிடுவாங்க அல்லது பிள்ளைங்க விலகிடுவாங்களோ அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கே தெரியும் நடப்பு தசாபுக்தி இங்க முக்கியம். நம்ம சொல்றது வந்து கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பொது பலன் தான். நமக்குன்னு ஒரு கொடுப்பனை இருக்கும், நமக்குன்னு ஒரு தலைவிதி இருக்கும், நமக்கு ஒரு தசாபுக்தி நடக்கும். கும்பராசி எல்லாருமே இருந்தா கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொடுப்பனை இருக்கும். அதை பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய தசாபுக்தி நன்மையாகவும் தீமையாகவும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த தசாபுக்தி இப்ப நன்மையாக இருக்கு, நல்ல கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது, நல்ல கொடுப்பனை வருதுன்னா நீங்க பெரிய அளவுக்கு சிக்கல்ல சிக்காம பணம் வரும், கடனை வாங்கியிருந்தா கூட கட்டிட்டு ஜாலியா போயிட்டே இருப்பீங்க, தொல்லை இல்லாம இருப்பீங்க, தள்ளி இருப்பீங்க தொல்லை விட்டு. அந்த வகையில பாசிட்டிவா இருக்கும். நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி சரியில்லைன்னா தான் பாத்தீங்கன்னாக்க பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடன் வாங்குறது, கடனுடைய அழுத்தம் ஜூன் மாசத்துல இருந்து ஏற்படுறது, குடும்ப வாழ்க்கையில வழக்குக்கு போறது, சச்சரவுக்கு போறது, டிவோர்ஸ் போறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். டிவோர்ஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு அப்படின்னாக்க வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு அந்த உறவு ஒண்ணு விலகும், அப்படியே எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த ஒரு மேலதிகாரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல டென்ஷனாவே இருந்துட்டு இருக்குதுன்னா அந்த அதிகாரி கிட்ட இருந்து நீங்க தப்பிப்பீங்க. அதுவும் ஜூன் மாசத்துல இருந்து அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
புதிய வாய்ப்பு தேடக்கூடியவர்கள் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அரசு பணிக்கு தேர்வு எழுதுறவங்க ஜூன் மாசத்துல இருந்து அதற்கான வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்க ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க, அடுத்த வருஷம் எனக்கு கிடைக்குமானாக்க எக்ஸ்பென்சஸ் பண்ணி தான் கிடைக்கும். பேமெண்ட் சீட் மாதிரி தான் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராகு கேது எப்ப பெயர்ச்சி ஆகுதுன்னா 2026 டிசம்பர் 8ஆம் தேதி தான் வந்து ராகு வந்து மகரத்துக்கும் கேது வந்து கடகத்துக்கும் போகுது. ஸோ அவ்வளவு காலம் என்பது ஏறத்தாழ 2026 ஃபுல்லாவே ராகு கேதுவால பாதிப்பு இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து டிட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள சரியான தாம்பத்தியம் இல்லாம தனித்தனியா இருக்கிறது, அல்லது சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிட்டு வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கமோ நீங்க ஒரு பக்கமும் இருக்கிறது, அல்லது வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து இருக்கிறது வேலை விஷயமா, இப்படி ஏதாவது ஒரு வகையில டிட்டாச்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கேதுவை பொறுத்தவரை ஏழாம் இடத்துல இருந்து. அதே சமயத்துல இதோட பாதிப்பு எப்ப அதிகமா இருக்கும்னாக்க ஜூன் மாசம் தான் அதோட பாதிப்பே தெரியும். ஆனா மே மாசம் வரல ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தது யாருக்கு அதிகமா பாதிப்பு இருக்கும் அப்படின்னா, நம்ம ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடக்கல, கொடுப்பனையும் இல்ல, தோஷத்தோட இருக்கு, நம்ம வாழ்க்கை துணையருடைய ஜாதகத்திலையும் தோஷம் இருக்கு, பொருத்தம் சரியா இல்ல, அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த பாதிப்பு என்பது அதிகமாக இருக்கும். சோ இதை தான் இப்படிதான் புரிஞ்சுக்கணும். நாம ஜோதிடத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், நம்ம ஜாதகத்தோட சேர்த்து வச்சு புரிஞ்சுக்கினாதான் உங்களுக்கு 100% பலனை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். நம்ம இங்க கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு 10% தான். மீதி 90% வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், அதன்படி நடக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் பிரதிபலிக்குது. நல்ல கொடுப்பனை, நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா நமக்கு எல்லா காலமும் நல்ல காலம்தான். அப்படி இல்லைன்னா எல்லா வருஷமும் ஏதாவது ஒரு துன்பத்துல விழுந்துகிட்டு தான் இருப்போம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். அந்த வகையில ஒரு பொது பலனா சொல்லணும்னாக பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த மாதிரிதான் இந்த 2026 கும்பராசிக்கு இருக்கு. எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுல குறிப்பா கடன் வாங்குறதுல அதிக கடன் பற்றாதீங்க, மன அழுத்தத்தை ஏற்படுத்திடும். பெரிய விஷயங்கள் குறிப்பா இந்த நேரத்துல லேண்ட் வாங்குறது அல்லது பெரிய அளவுக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முதல் போடுறதுக்காக கடன் வாங்கி செயல்படுறது போன்றவையெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தள்ளி வைக்கலாம். இந்த வருஷம் மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் கடனை வாங்கி இதை செயல்படுத்தணும்னா அது மாதிரி ஒரு விஷயத்துக்கு போகாதீங்க. கூட்டு தொழில் கூட்டாளிகளோட சேர்ந்து தொழில் செய்யாதீங்க. ஆல்ரெடி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க, கவனத்தோட இருங்க, தொழில கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. அடுத்தது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை ஒரு சின்ன விஷயம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயம் வருது, கருத்து வேறுபாடு வருதுன்னா உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டாம். உடனே அதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, பெரியவங்க கிட்ட போய் சொல்லி பஞ்சாயத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். அதுல போனாக பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயமே ஒரு ஆழ்ந்த நல்ல ஒரு அனுபவசாலி அல்லது சான்றோர்களுடைய அட்வைஸை கேட்டு செயல்படுங்க. உங்க ஜாதகத்தையும் பாருங்க. ரெண்டு பேருக்குமே தோஷங்கள் இருக்குன்னா நம்ம என்னதான் முட்டு கொடுத்தாலையும் ஒட்ட வைக்க முடியாது. தோஷங்கள் இல்ல பிரிந்திருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க இந்த வருஷத்தையும் பொறுமையா இருக்கலாம். அதுக்கப்புறம் கூட ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை வரும். ராகு கேது பயிற்சி ஆன பின்னாடி அதுக்கப்புறம் சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஈஸியா வந்துடும் பிரிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி உங்களை விட்டு விலகி போற உறவு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. விலகி போனவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பாதிப்பு கொடுத்தவங்களாகவே இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு அதற்கு ஈக்குவலா கடவுள் ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. அதே போல யாருக்கிட்டையும் வெளிப்படையா பேச வேண்டாம், வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். குடும்ப வாழ்க்கை, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட சொல்றேன், வருமானம் எல்லாம் நல்லாவே வரும், வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் அது செலவு பண்ற இடத்துல புத்திசாலித்தனமா செலவு பண்ணுங்க. கடன் கையை கடிக்காம இருக்கும், வாழ்க்கை நிம்மதியாவே இருக்கும். முடிந்தா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, சனீஸ்வர பொங்கு சனி ஸ்தலம், அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல மறக்காம திருநாகேஸ்வரமும் கீழ்பெரும் பள்ளம் ராகு, திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலம், அதுக்கு கும்பகோணம் பக்கத்துல இருக்கு, போயிட்டு வாங்க. அங்கேயே பக்கத்திலேயே கீழ்பெரும் பள்ளம் கேது ஸ்தலம், இந்த கோயிலுக்கும் இந்த வருஷம் போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த ராகு கேதுவால பாதிப்பு இல்லாம இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.